கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம் இதை. இந்த கிழங்கு மார்க்கெட்டில் எப்போவுமே நம்மளுக்கு கிடைக்கும். கிடைச்சதுன்னா வாங்கிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கிட்டான். சேர்த்திட்டு தண்ணி விடாமல் நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வடைக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தோன்னா குச்சிக்கிழங்கு மாவு, கடலை மாவு, இஞ்சி பூண்டு, வரமிளகாய், பட்டை கிராம்பு சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை. இப்போ இதில் பட்டை கிராம்பு சோம்பு, வரமிளகாய், அப்புறம் இஞ்சி 2 துண்டு வச்சுருந்தோம், பூண்டு, இதையெல்லாம் மட்டும் நம்ம மிக்சி ஜாரில், குட்டி மிக்சி ஜாரில் சேர்த்து இதை தனியாக நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரையை கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு அரைச்சி வச்ச விழுதுகளையும் போட்டு, அரைச்ச மாவையும் போட்டு, கடலை மாவையும் போட்டு தேவையான உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா ஒவ்வொரு வடையாக நம்ம தட்டி போட்டு நல்லா முன்னாடி பின்னாடி பெரட்டி நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா குச்சிக்கிழங்கு வடை ஈஸியாக ரெடி. சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.